எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி, ஒரு இடத்துல வந்துங்க எறும்புங்கெல்லாம் நிறைய. அதில் வந்து சிலது வந்து கருப்பு, சிலது வந்து சிகப்பு. சிவப்பு கலர் எறும்பு இருக்கு, எறும்பு இருக்கு, கருப்பு கலர் எறும்பும் இருக்கு. இப்போ இந்த ரெண்டையும் வந்து ஒரு கண்ணாடி ஜாடிங்க, அந்த கண்ணாடி ஜாடிக்குள்ள போடுறோம். அதாவது கொஞ்சம் கருப்பு எறும்பு, கொஞ்சம் சிவப்பு எறும்பையும் போடுறோம். இது ரெண்டும் என்ன செய்யும்? அது பாட்டுக்கு உலாவிக்கிட்டே இருக்கும் சுறுசுறுப்பா, அல்லவா? நம்ம பார்த்துருக்கோம்ல, கண்ணாடி ஜாடிக்குள்ள கருப்பு எறும்பும் உலாவிட்டு இருக்கும், இந்த சிகப்பு எறும்பு இருக்குல்ல இதுவும் உலாவிட்டு இருக்கும். ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. இதை வந்து எவனாவது ஒருத்தன் வந்து இந்த ஜாடியை வந்து எடுத்து குலுக்குறான்னு வச்சுக்கோங்க. குளிக்க வச்சான்னா ஒரே பிரச்சனை தான் உள்ள, ரெண்டுக்கும் ஒரே சண்டையாக இருக்கும். அது வந்து ஒன்று வந்து சொல்லு நீ தான் என் மேலே வந்து விழுதேங்க, ஒன்று வந்து சொல்லி இல்லை நீ தான் என் மேலே இடிச்சேங்க, ஒன்றுக்கு ஒன்று பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த சண்டைக்கு காரணம் யாரு? இந்த ஜாடி எடுத்து குலுக்க நானே அவன் தான், அவன் தானே காரணம். இதுக்கு வாட்டிக்கு இது வந்து உலாவிட்டு தானே இருந்துச்சு சுறுசுறுப்பா. இவன் எடுத்து ஜாடியை வந்து எடுத்து இவன் வந்து ஒரு குழு குலுக்கலாம், பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. இது வந்து எறும்புக்கு மட்டும் அல்லங்க, எல்லாத்துக்கும் உள்ளதுதான். நானும் நல்லவன் தான், நீங்களும் நல்லவர் தான். ஆனால் இந்த இடையில எவனாவது ஒருத்தர் புகுந்து நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள கலகத்தை மூட்டி விட்டுருவான். எல்லா இடத்துலையும் அப்படித்தான் நடக்குது. இப்போ கலகம்னு பாருங்க, கலகத்தில் வந்து சரியான காரணங்களே தெரியாது. எவனா வந்து எதையாவது சொல்லி பிரச்சனை உருவாக்கி அடிதடி கலாட்டா அது இதுன்னு பயங்கரமாக பண்ணி விட்டுருவோம். அதனாலங்க நீங்கள் எப்போதுமே இந்த கலகத்தை மூட்டி விட்றானுங்கள்ல, உங்கள்கிட்ட வந்து உஷாராக இருக்கணும், அவனுங்களை விட்டு ஒதுங்கியே இருக்கணும். இந்த கலகத்தை மூட்டி விட்றவனுங்க, இந்த கொக்கி போட்டு விட்றவனுங்க இருக்கானுங்கள்ல, இவங்கள்ட்ட வந்து நீங்கள் எப்போவுமே உஷாராக இருந்துக்குங்க. அவனுங்களை விட்டு முடிஞ்ச வரலையும் ஒதுங்கியே நின்றுக்குங்க. இல்லை இந்த ஜாடியை குலுக்குனான்ல அந்த மாதிரி தான் இவன் வந்து குழி விட்டு போயிடுவான். அப்புறம் நம்மளுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும் அல்லவா? அதனால் நம்ம வந்து வளமாக நல்ல விதமாக பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்டா இந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட உஷாராக இருக்கிறதா நல்லதுங்க. உஷாராக இருந்துக்குங்க.